Come and invest here. The government also declared that
கடந்த கால ஆட்சியாளர்களால் தமிழ் மக்கள் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றங்களை சந்தித்திருந்தனர். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் நம்புகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மாத்யூ டக்வர்த்திற்கும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்திற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே வடமாகாண ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் மற்றும் காங்கேசன் துறை துறைமுகம் ஆகியவற்றுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தால் பங்களிப்பு செய்யப்பட்ட ஸ்கேனர் கருவிகளுக்காக வடக்கு மாகாண மக்கள் சார்பில் உயர்ஸ்தானிகரிடம் ஆளுநர் தனது நன்றிகளை தெரிவித்தார். பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் மிக பொருத்தமான உதவி இதுவெனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் விவசாயம், கால்நடை மற்றும் மீன்பிடி ஆகிய துறைகள் மிகுந்த வளமுடையவை. ஆனால் இவை எவ்வித பெறுமதி சேர் செயற்பாடுகளுமின்றி மூலப்பொருட்களாகவே இங்கிருந்து வெளியே கொண்டு செல்லப்படுகின்றன. வடக்கில் இவற்றை பெறுமதி சேர் உற்பத்தி பொருளாக மாற்றுவதற்கான தொழிற்சாலைகள் இல்லை. போருக்கு முன்னர் இயங்கிய தொழிற்சாலைகளும் தற்போது இல்லை. எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்நிலையை மாற்றியமைப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. வடக்கு மாகாணத்தில் 3 விசேட முதலீட்டு வலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துறைசார் முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை வழங்க உள்ளன. அதேவேளை த மேனேஜ்மெண்ட் கிளப் அமைப்பால் வடக்கு மாகாண முதலீட்டாளர் மாநாடு எதிர்வரும் 21ஆம் 22ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட உள்ளது. இவை சாதகமான சமிக்ஞைகளாக அமைந்துள்ளன. தொடர்ந்து காணி விவகாரம் குறித்து பேசிய ஆளுநர், கடந்த காலங்களில் மக்களின் வாழ்விடம் மற்றும் விவசாய காணிகள் வனவள திணைக்களத்தினாலும் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினாலும் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் தன்னிச்சையாக பறிக்கப்பட்டன. அவற்றை மீள மக்களுக்கே வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. கடந்த கால ஆட்சியாளர்களால் தமிழ் மக்கள் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றங்களை சந்தித்திருந்தனர். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் நம்புகின்றனர். அவர் மீது மிகுந்த எதிர்பார்ப்பையும் வைத்துள்ளனர் என ஆளுநர் இதன் போது குறிப்பிட்டார்.
In the four districts, we have enough tanks, irrigable tanks are there.